தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் மார்ச் மாசம் 29ஆம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வாழும் போதே சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்த 2.5 வருஷத்துல சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவானும் சரி, அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வாரி வழங்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. தனுசு ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி பகவான் ஆரம்பிக்க போறாருங்க. நிறைய பேர் அதுக்குள்ளேயே என்ன குருஜி இப்பதான் 7:30 முடிஞ்சது, அதனுடைய சூடுகளே இன்னும் ஆறவில்லை, அதுக்குள்ள திரும்பவுமா, தாங்க முடியாதுங்க, ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு ஏகப்பட்ட phone call, messages, direct consultation அப்படின்னு நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமான விஷயத்த சொல்றேன். பணம், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில் மற்றும் இதுக்கு முன்னாடிலாம் வேலை செய்யணும்னாலே ஒரே சோம்பேறித்தனமா இருக்கிறது, மன்னிச்சுக்கோங்க, சுறுசுறுப்பு கம்மியா இருக்கிறது. ஆனா இப்போ நீங்க ஓடி ஓடி உழைப்பீங்க. கடினமாக உழைக்க உங்களுடைய உடலும் மனசும் புத்தியும் ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெம்பா இருக்கும். அதன் மூலம் சிறந்த முன்னேற்றம் பெறுவீங்க. உங்களின் திறமைகள் வெளிப்படுறது, நீங்க யாருன்னு உங்க சீனியர், சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ், ஓனர்ஸ் தெரிந்து கொள்வது, இப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அப்பாடா, அப்ப பயப்பட தேவையில்லையா, செம்ம ஜாலின்னு நினைச்சா அங்கதான் இருக்கு ஒரு ட்விஸ்ட். பயம் கட்டாயமா இருக்கணுங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. 4ஆம் இடம் அப்படின்னா என்ன? அர்த்தாஷ்டமம். அஷ்டமத்துல பாதி. அதுதான் ஒரு மனிதனுடைய சுகம் மற்றும் தாயார் ஸ்தானங்க. அதுக்காக எல்லாத்துக்கும் பயப்படக்கூடாது. உங்களுடைய பணத்தை கொடுத்து ஏமாறாம பாத்துக்கோங்க. 99% தனுசு ராசிக்காரங்க கடந்த 10 வருஷத்துல பணம் கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, நம்ம கிட்டயே சொல்லி இருக்கீங்க. அதனால நட்பும் உறவும் நிறைய முறிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்களை கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து கத்துக்கிட்டு இருப்பீங்க. இனிமே அந்த தப்பெல்லாம் திரும்பவும் செய்யாதீங்க. இப்போ பணம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை திரும்ப எதிர்பார்க்காதீங்க. வர்றது கஷ்டங்க. சாரி வரவே வராது. ஜாமீன் கையெழுத்து யாருக்குமே போடாதீங்க. இந்த தண்ணி, தம்மு, தீய சகவாசம் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுடைய பொருட்கள், தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் திருடு போகாம பாத்துக்கோங்க. அதே நேரம் உங்களுடைய உழைப்பை இனிமே யாராலையுமே திருட முடியாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியில நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருந்தாலும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமயே போயிருக்கும். என்னடா இது கஷ்டப்பட்டு வேலை செய்யற நம்மளுக்கு எதுவுமே நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்ச உங்களுடைய எண்ணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கு பிரதிபலன் கட்டாயமா கிடைச்சே தீருங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய தொழிற்காரங்க. அவர் இப்போ உங்களுடைய வேலையை கெட்டு போகாம பார்த்துப்பாரு. நீங்க தவறான வழியில பணம் சம்பாதிக்காம இருக்கிற வரைக்கும் இல்லீகலா சம்பாதிச்ச பணத்தை தொட்டிங்க, நீங்க கெட்டிங்க அப்படின்னு சொல்லலாம். சுகமா இருக்கணும்னு நினைக்காதீங்க. என்னதான் நீங்க ஓனரா இருந்தா கூட அர்த்தாஷ்டம சனி பகவான் இருக்கும் பொழுது நீங்க ஒர்க்கரா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு சனி பகவான் 8ஆம் எண்ணுக்கு பொருந்தும் 8 மணி நேரம் கட்டாயமா உழைச்சா அதற்கு சம்பளமாக, சன்மானமாக, பிரதிபலனாக எக்கச்சக்கமான லாபத்தை சனி பகவான் கொடுத்து உங்களை சிங்கம் போல வாழ வைப்பாருங்க. ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினைப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்? அந்த கடவுளை நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. அதுதான் விதி. அதே நேரம் நான் முன்னாடியே சொன்னது போல சுகமா லக்ஸரியா இருக்கணும்னு நினைக்காதீங்க. எதுக்குமே கோவப்படாதீங்க. நிறைய விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். விவசாயிகள், உணவு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இந்த ஹோட்டல், சூப்பர் மார்க்கெட், மளிகை கடை, டீ கடை, ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், சித்தால், கொத்தனார், மேஸ்திரி, பில்டிங் ப்ரமோட்டர்ஸ், கலைத்துறையில கடினமாக உழைக்கிறவங்க, போலீஸ், மிலிட்டரி, கடைநிலை ஊழியர்கள், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, வண்டி வாகன ஓட்டுநர்கள், இந்த மாதிரி தொழில் செய்யும் அனைவருக்கும் ரொம்ப நல்லா சூப்பரா தூரம் அட்டகாசமா இருக்குங்க. வெளியூருக்கு போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்ய நினைச்சவங்க, படிக்க நினைச்சவங்க என்று அனைவருக்கும் இந்த 2.5 வருடங்கள் பட்டே கிளப்பும் காலகட்டங்க. இந்த 2.5 வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு 800 நாட்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. படிப்பிலும் வேலையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னாக்கா தயங்காம வெளிநாட்டுக்கு போயிடுங்க, அது உங்களுக்கு சிறப்பு. இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. அதுக்காக ஒரு சிலர் கடன் வாங்குவீங்க, கடனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல ஈஸியா கிடைச்சிரும். கடன் வாங்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து உசாரா கேர்ஃபுல்லா இருங்க. வேலை செய்யற இடத்துல பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. அந்த பொறுப்புகளை நீங்க கதை கச்சிதமா முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அதற்கேற்ற பிரதிபலனா சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்பர், உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல புதுசா வேலைக்கு தேடுறத கொஞ்சம் குறைச்சுக்குங்க. இருக்கிற இடத்துல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதே நேரம் வெளியில ட்ரை பண்ணிட்டே இருங்க. வேலைக்கு வேலை கிடைச்சது, நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைச்சது, நல்ல ஜாப் செக்யூர்டான கம்பெனி அப்படின்னாக்கா தாராளமா புதிய வாய்ப்பை, ஆஃபரை எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய பார்வை, நேரடியான பார்வை 4ஆம் இடமான உங்களுடைய ராசி மேலேயே விழுதுங்க. இந்த மாதிரி விழுறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, மனம் இந்த யோசிக்கிறது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், மனம் குழப்பமா இருக்கும். காலையில ஒண்ணு நினைப்பீங்க, ஏ நம்ம அடிச்சு தூக்கிலண்டா, துவம்சம் பண்ணிலண்டா, பட்டே கிளப்பிலண்டா, நம்ம தானே ஜெயிக்க போறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த உத்வேகம் அப்படியே சாயந்தரமாக ஆக குறைஞ்சி, என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு, அவ்வளவுதானா, எப்படின்னா நம்ம முன்னேறது, எவ்வளவோ பண்றோம், குட்டி கரணம் போடுறோம், ஆனாலும் எதுவுமே பெரிய பலன் கிடைக்கலையே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த குழப்பத்தை தூக்கி தூர போடுங்க. ஏன்னா இது நீங்க உழைத்தா ஜெயிக்க வேண்டிய காலகட்டம். கடவுள் எப்பயுமே நேரடியாக தலையில கிரீடம் வச்சுக்கிட்டு கையில வேல் வச்சுக்கிட்டு இந்தப்பா இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு மனித உருவத்துல வரலாம், உங்களுக்கு சொல்லலாம். இப்போ அந்த ஆள் நானா கூட இருக்கலாம். அதனால தேவையில்லாம பயப்படாதீங்க. முக்கியமாக சனி பகவானின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா இதுதான் அவருடைய நட்சத்திரம். அன்று நீங்க கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எதையுமே லிமிட்டுக்கு மேல எடுத்துக்காதீங்க. அதுவே உங்களுடைய சுறுசுறுப்பை கம்மி பண்ணிடும். முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, நவகிரகங்களை சுத்திட்டு வந்து முடிஞ்சா சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில எல்ல போட்டு விளக்கேத்தி வாங்க. முடிஞ்சா செய்யுங்க. இது உங்களுக்கு வரும் கெட்ட விஷயங்களை தடுக்கும், நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனசுல இருக்கிற எல்லா குழப்பமும் கிளியர் ஆகி தெளிவாயிடுவீங்க. அதற்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவை. நீங்க வேற ஏதாவது சாமி கும்பிடுறீங்க அப்படின்னாக்கா அல்லாவோ ஜீசஸோ சனிக்கிழமைகள்ல வழிபட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். பொதுவா நம்ம வாழ்க்கையே 90/10 ஃபார்முலா அப்படின்னு சொல்ற மாதிரி வாழ்க்கையில நடக்கிற 10% விஷயத்தை நம்ம பக்காவா ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மீதி இருக்கிற 90% உங்களுடைய கையில இருக்கும், உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாசத்துக்கு 3 நாட்கள் வரும் இந்த நட்சத்திர நாட்களில் குழப்பமாகி அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் மாசம் முழுக்கவும் கஷ்டப்படுற மாதிரி பண்ணிடாதீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பார்த்து யோசிச்சு செய்யுங்க. ஏதாவது ஒரு மாற்றம் செய்ய போறீங்க, வேலையை விட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போறீங்க, ஸ்கூல் விட்டு வேற ஸ்கூலுக்கு ஜாயின் பண்றீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. பழைய விஷயத்தை கண்டினியூ பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்ல. பாக்கெட்ல இருந்து 10 ரூபாய் எடுத்து நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா கூட யோசிச்சு செலவு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல செலவை கண்ட்ரோல் பண்ணி பணத்தை இறுக்கி பிடிச்சிங்க அப்படின்னா தான் மகாலட்சுமி உங்க வீட்டுல தங்குவாங்க. நிறைய பேர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமா 10 வருஷமாவே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இப்பவே குரு பார்வை இருக்கு உங்களுக்கு. இதை விட அடுத்த வருடம் வரப்போற குரு பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. குரு பெயர்ச்சி வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சூட்சமங்களையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நீங்க பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க முடியும். முக்கியமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மது, மாது, மாமிச உணவை அதிகமா எடுத்துக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிபிள் எம் அப்படின்னு சொல்ற மாதிரி மது, மாது, மாமிசம் இந்த மூணுத்தையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்க, அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு சூப்பரா தூளா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய உடல் நலன்ல கவனமா இருக்கிறது மிக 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 அவசியம். எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஜாகிங் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க, ஸ்பீடா ஒரு ஹாஃப் அன் அவர் டெய்லி நடங்க, இல்ல ஜிம்முக்கு போங்க. உங்க உடம்புல இருந்து வேர்வைய வெளியில கொட்டுங்க, அது போதுங்க நீங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் உங்களுடைய உடல் நலனா பாத்துக்கிறதுக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் டைரக்டா மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடுறத இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சிம்டம் தெரிஞ்சது அப்படின்னாக்கா இமீடியட்டா டாக்டரை போய் பாருங்க. மற்றபடி எந்த பிரச்சனைகளும் இல்ல. ராகு பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு தேவையான குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் கொடுத்துருவாருங்க. ஸ்ட்ராங்கா நம்புங்க, நம்பிக்கை வைங்க. தேவைப்பட்டவங்க டாக்டரை போய் பாருங்க. ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல அப்படின்றவங்க கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் குருவுடைய சப்போர்ட்டாலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை விட்டீங்க அப்படின்னாக்கா குரு பகவானுடைய நெக்ஸ்ட் பயிற்சியில அட்டகாசமா அற்புதமா இருக்க போகுது. அதனால எல்லாமே உங்களுக்கு கிடைக்கதாங்க போகுது. சனி பகவான் போற இடம் அஞ்சாதே அப்படின்னு சொல்ற ஒரு இடங்க. இந்த இடத்துக்கு சனி பகவான் எப்ப போனாலுமே சரி, திருமணம், குழந்தை பிறக்கிறது அதை விட்டுருங்க, அது செகண்ட் பார்ட். முதல் பார்ட் வேலை கட்டாயம் கிடைச்சிரும். இந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணுங்க, வேலைக்கு கட்டாயம் கிடைச்சிரும். ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சிருந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு கால் வரும். உண்மையாலுமே என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. இல்ல குருஜி, முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்கிட்ட 5-6 ஆஃபர் லெட்டர் வச்சிருப்பேன், நிறைய கம்பெனில இருந்து கொடுப்பாங்க வேலை, அதுல எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானே யோசிப்பேன். நான் இப்பெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னாலே கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிஷன் அப்ளையும் இருக்கு. 40-45 வயசுக்கு மேல ஐடி ஃபீல்ட்ல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்ல. அதுல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவையான மாதிரி தொழிலையோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையையோ இல்ல நம்மளுடைய நாலேஜை வளர்த்துக்கிற மாதிரி கரண்ட் சுச்சுவேஷனுக்கு என்ன படிக்கணுமோ அதை படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி படிச்சு இன்னைக்கு புதுசா அவங்களுடைய கரியரையே சேஞ்ச் பண்ணவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட பேசி இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் நான் மட்டும் தான் காரணம்னு இல்ல, நானும் ஒரு காரணம் சொல்லி இருக்கிறேன் சின்ன சின்ன விஷயங்களை. மத்தபடி இந்த காலகட்டத்துல கட்டாயமா வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க, அபரிவிதமான முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல பாப்பீங்க. அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு அமோகமா இருக்குங்க. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். தொழில் செய்யற இடத்துல புதிய புதிய யுக்திகளை வச்சு ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுப்பீங்க. தரமான பொருட்களை விற்பீங்க, தரமான செய்கையை செய்வீங்க. உங்களுடைய தொழில்ல சுறுசுறுப்பா துடிதுடிப்பா இருப்பீங்க. அதன் மூலமே உங்களுக்கு லாபம் பல மடங்கு வந்து சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்ல கொண்டு போங்க உங்களுடைய தொழிலை. அதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். வேப்பங்குச்சி, தேங்காய் நாறு, ஆட்டு புழுக்கை, பூண்டு பவுடர், கோகோ பிட்டு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமையே கோடிக்கணக்கா நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலே சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதை பத்தின நாலேஜை வளர்த்துக்கங்க. அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு கத்துக்குங்க. இதுதாங்க உங்களுடைய எதிர்காலம். உண்மையா நம்ம கிட்ட பார்த்தாங்களே திடீர்னு வருவாங்க, ஸ்வீட் பாக்ஸோட ஏதாவது ஒரு கிஃப்ட் எடுத்து வந்து கொடுப்பாங்க. குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் இதை பிளான் பண்ண அதை பண்ண இப்ப நீங்க நான் சூப்பரா இருக்கிறேன், போன ஒரு வருஷத்துல என்னுடைய டர்ன் ஓவர் இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய மக்கள் நிறைய பேர் நிறைய விஷயத்துல சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய விஷயத்தை கத்துக்குங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு மகான் சொன்னதுதான். ஒரு மரம் வெட்டுறவன் வேலை தேடி போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஒரு ஓனர் வந்து பார்த்துட்டு, சரி ஓகே, உன்னால எவ்வளவு மரம் வெட்ட முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேக்குறாரு. என்னால ஒரு நாளைக்கு 20 மரம் வெட்ட முடியுங்க அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே, நீங்க போயிட்டு இது இந்த தோப்பு ஃபுல்லா நம்மளதுதான், இருக்கிற மரம் எல்லாத்தையும் வெட்டு, ஒரு மரத்துக்கு இவ்வளவு பைசா நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவனும் போவான். முதல் நாள்ல 30 மரம் வெட்டுவான். அப்படியே அதுக்கு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னாக்கா மரம் வெட்டுறது கொஞ்சம் கம்மியாச்சு. ஒரு மாசம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவனால 5 மரம் கூட வெட்ட முடியல, வருமானம் பத்தல. ஓனர் கூப்பிட்டு கேக்குற, என்ன ஆச்சு, ஏன் வெட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவரு சொல்றாரு, தெரியலங்க ஐயா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஒரு 2 நாள் லீவ் கொடுங்க, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து திரும்ப நான் வேலை செய்யறேன்னு சொல்லுவாரு. அதுக்கு அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, தெம்பா தான் இருக்கு, உன்னுடைய கோடாரி கொஞ்சம் ஷார்ப் இல்ல, மங்கி போச்சு, மொக்கையாயிடுச்சு, அதை போயிட்டு சாணம் புடிச்சிட்டு வந்து வெட்டிப்பாரு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த மரம் வெட்டுறவரு போவாரு, கோடாரிய சாணம் பிடிப்பாரு, அந்த மரத்தை வெட்டுவாரு, டப்பு டப்புன்னு வெட்டி தள்ளுவாரு, திரும்ப 30 மரத்தை வெட்டுவாரு. இதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதும். பொதுவாவே நம்மளுடைய நாலேஜ அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும், ஷார்ப்பா வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருதுங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில மேனேஜர் அப்படின்னா மேனேஜர் அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு மேனேஜர் அப்படின்னாக்கா எந்த விஷயத்துல மேனேஜர்? ஐடிலயா? ஐடில எதுல மேனேஜர்? டிசைனிங்ல இருக்கீங்களா? டிசைனிங்ல எதுல மேனேஜர்? UX UIயா? வெறும் கிராபிக் டிசைனிங்கா? உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியுமா? இல்ல இ லேர்னிங்ல இருக்கா?
கோடிங்க, அதுல டெஸ்டிங் பண்றீங்களா இப்படின்னு சொல்லிட்டு ஐடிலேயே பல விதத்துல இருக்கு. எல்லா விஷயத்தையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல துணி தைக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே ஆளே துணி அளவு எடுப்பாரு, அதை கட் பண்ணுவாரு, அதை தைப்பாரு, பட்டனை வைப்பாரு, ராஜா பிடிப்பாங்க, அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளு. அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுங்க, நிறைய விஷயத்தை கத்துக்குங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வேலை, தொழில், வருமானத்தை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டியே சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த காலகட்டத்துல புதுசா நீங்க வண்டியை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியில இருந்து சனி பகவான் ஃபர்ஸ்ட் பார்ட் வருமானம், தொழில், வேலை இவற்றை சரி செஞ்சு அதன் மூலமா வரும் லாபத்தால மனசு ஒரு குதூகலம் படுறதால திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டத்துல பக்காவா ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகி உடனேயே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே திருமணம் ஆனவர்களும் இப்போ இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிரடி சரவெடியான அமர்கலமான துணையா இருக்காரு. குரு பகவானுடைய அடுத்த பெயர்ச்சியில உங்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் அள்ளி தருவாருங்க. போன 12 வருஷத்துல நடக்காத எல்லாத்தையுமே குரு பகவான் 9வது இடத்துக்கு போகும்போது கொடுப்பாரு. அந்த காலகட்டத்துல எப்படி போர்க்களமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை பொற்காலமா மாற போகுது அப்படின்றத நீங்களே உங்க கண் முன்னாடியே பாப்பீங்க. அடுத்தது இந்த காதல், குடும்பம், இதுதான். உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை, பேசினதுக்கெல்லாம் சண்டை, எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போல, நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணல, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணல, இதனாலேயே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பக்காவான அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு அதிகரிக்குங்க. நீங்க நினைக்கிறதே அவங்கள நினைப்பாங்க, அவங்க நினைக்கிறத நீங்களும் நினைப்பீங்க, அவங்களுக்கு தேவையானதை நீங்களும் செய்வீங்க. அதனால உங்களுடைய காதல்ல, உங்களுடைய குடும்ப உறவுல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துல உள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறுவீங்க. சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி முட்டுக்கட்டைகள் எல்லாமே பொடி பொடியாகி நல்லுறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இந்த டிரான்ஸ்பரண்டான ஒளிவு மறைவற்ற பேச்சு உங்களுடைய உறவுல இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முரட்டு சிங்கிளா பேச்சுலர்ஸா இருந்தவங்க தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணைய இந்த காலகட்டத்துல எளிதில் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்குங்க. திருமணமான தம்பதிகள் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்காது. கூட இருக்கிறவங்களால, குடும்பத்துல இருக்கிறவங்களால, சொந்தக்காரவங்களால பிரச்சனைகள் வரலாம். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேருடைய பிரச்சனைகளை தலையிட விடாதீங்க. மத்தவங்களுடைய பிரச்சனையில நீங்களும் தலையிடாதீங்க. நாலு செவத்துக்குள்ள இருக்கிறத வெளில போய் சொல்லாதீங்க. வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். பணம், பொருளாதாரம், நிதி நிலை இந்த மாதிரி விஷயங்கள்ல அட்டகாசமான அற்புதமான முன்னேற்றமா இருக்குங்க. பண நெருக்கடிகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்க கொடுத்து வச்ச பணம் திரும்பி வரலாம். கடனா கொடுத்தது, கடந்த காலகட்டத்துல நீங்க ஏமாந்தது, நீங்க எவ்வளவுதான் நடையா நடந்தோம் உங்களுக்கு கிடைக்காத அந்த கடன் இப்போ உங்களுக்கு திரும்பி கிடைக்குங்க. அது உங்களுக்கு சற்று ஆறுதலையும் மனசுல புத்துணர்ச்சியையும் கொடுக்கலாம். நீங்க வாங்கின கடனை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் கடந்த காலகட்டத்துல இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இழந்திருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் சூதாட்டத்துல பணத்தை விட்டுருப்பீங்க. பொதுவாவே இந்த சூதாட்டம் செட்டே ஆகாதுங்க, செட்டே ஆகாது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துச்சு நம்மளுக்கும் இப்படி நடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது எதுவுமே உங்களுக்கு நடக்காதுங்க. உங்களுக்கு ஷுயரா தெரியாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. ஷுயரா தெரியுது இதனுடைய கிராஃப் இப்படி போகுது, இதனுடைய ட்ரெண்ட் இப்படி இருக்கு, இந்த விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்க கட்டாயமா வெற்றி பெறலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம். பொதுவாவே நீங்க உங்க மனசை கேட்டு உங்களுடைய மூளையை கேட்டு தான் நீங்க செய்வீங்க. இந்த காலகட்டத்துல பிரகாசமான நல்ல பல ஐடியாக்கள் உங்களுக்கு வரும். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தெரிஞ்ச விஷயத்துல முதலீடு செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை நீங்க தேடுறதா இருக்கட்டும், புதுசா ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த நேரம் அதற்கு தோதான நேரம், சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க என்ன செலவு செய்றீங்க, என்ன வரவு வருது அப்படின்றத எழுதி வைக்க வேண்டிய காலகட்டம். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உதவிகரமா இருக்கும். இலக்குகள் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யறதா இருக்கலாம். அந்த விஷயங்களுக்கு இந்த பணம் உங்களுக்கு பயன்படுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க. இதுவரைக்கும் உடல் சோர்வா இருந்திருக்கலாம், கை கால் மூட்டு வலியா இருந்திருக்கலாம், கண் எரிச்சலா இருக்கலாம், உங்களுடைய ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ எல்லாமே மாறுங்க. நீங்களே ரொம்ப அழகா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறத நீங்களே பாப்பீங்க, உற்சாகமா வேலை செய்வீங்க. உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து கொள்வதற்கு மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்குங்க. இதுதாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன். தேவையில்லாத சிந்தனைகள், மன அழுத்தமான சூழ்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றீங்க. ஒரு விஷயம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சா நான் கலந்துக்கிறேன்ப்பா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.